தீராத சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும்? சார், என் உடம்புல இன்சுலின் நிறைய சுரக்குது, ஆனா என் உடம்பு அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது, அதனாலேயே என்னோட பிளட் சுகர் கண்ட்ரோல் இல்லாம இருக்கு. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண வைக்கிறது? ரத்தத்துல கொழுப்பு அதிகமா இருக்கு, ஹார்ட் அட்டாக் வந்துரும்னு பயமுறுத்துறாங்க, மாத்திரை கூட சாப்பிட்றேன், ஆனா கண்ட்ரோல் ஆகாம இருக்கு, நான் என்ன பண்ணணும்? வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப ட்ரை பண்றேன் சார், ஆனா ஒரு கிலோ எடை குறைவதே பிரம்ம பிரயத்தனமா இருக்கு, நான் என்ன பண்ணணும்? இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு நாவல் கொட்டை தேநீர். நாவல் கொட்டை, நாவல் மரத்துடைய இலை, நாவல் மரப்பட்டை மற்றும் நாவல் மரத்துடைய வேர், இது கூட சுக்கு மற்றும் தனியா, இவை அனைத்தையும் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்கலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.